எங்கள் வீட்டுக்கு வந்த தங்கமயில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. நல்ல வேளை மாமாவுக்கு நம்ம ஹோட்டல் விஷயம் பற்றின விஷயம் எதுவுமே தெரியலை, இந்த தம்பிங்களும் எதுவும் சொல்லலை, அதன் வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்னு இருந்துட்டு இருக்கேன். என்ன நீ ட்ரிப்பெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கதிர் கேட்க, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு தம்பி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு இங்கே கதிர்கிட்ட சொல்ல, என்ன நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எங்களுக்காக நீங்கள் தான் பணத்தை கட்டுனீங்கன்னு உங்கள் அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு, அதுக்காக தான் நான் சொல்ல, அதெல்லாம் விடுங்க நீ பரவாயில்லன்னு சொல்லிட்டு உள்ளே போக இங்கே தங்கமயிலும் யோசிக்கிறாங்க. கதிர் தம்பியும் செந்தில் தம்பியும் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, ஆனாலும் அவங்க எங்கள் அண்ணனுக்காக என்னென்னமோ செய்கிறாங்க தான். அம்மா ஏன் இப்படி நம்ம கிட்ட வந்துட்டு இந்த குடும்பத்துலேருந்து அவரை பிரிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு தான் எனக்கு தெரியலன்னு எங்கள் தங்கமயில நினச்சிட்டு கிச்சனில் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்நேரம் பார்த்து பாக்கியம் ஃபோன் பண்ண பாக்கியத்துக்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, அவனுங்க கிட்ட போய் நீ எதுக்குடி நன்றியெல்லாம் சொல்கிற, இதெல்லாம் உனக்கு தேவையா? அவங்களுக்கு நீ அடங்கி போகிற மாதிரி உனக்கு தோணலை? அந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா கெத்தா பொறுப்பா இருப்பியா? அதை விட்டுட்டு இப்படி அவங்க சொன்ன உதவிக்காக நீயே அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சொல்றது அவங்களுக்கு இன்னும் தலைக்கணத்தை ஏற்படுத்தாதா? நானே உன்னிட்டு என் சொன்ன விஷயத்தையே நீ சரியா பண்ணலை. சென்னையிலேருந்து வரும்பொழுது அவரு நீ சொல்றதை தான் கேட்கணும்னு சொன்னேன், ஆனால் இப்போ வரைக்கும் அதை செஞ்சியா இல்லையான்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் நான் சொல்றதை தான் கேட்பாருமா, அந்த அளவுக்கு அவர் என் மேலே இப்போ அன்பாவும் பாசமாகவும் இருக்கார். நான் சொல்லாமலே எனக்காக சில விஷயங்களை செய்கிறவர். நான் சொன்னா அவர் கேட்காமலா இருக்க போறாரு? அதுக்கும் நேரம் காலம்லாம் வரும்லம்மா, இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கன்னு சொல்ல, நீ புரிஞ்சுக்காதடி, புரிஞ்சுக்காமலே இரு, ஆனா கடைசியில நீ தான் கஷ்டப்பட்டு நிப்ப அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்க, இப்போ எதுக்கு அம்மா தேவையில்லாம திட்டுறாங்க, செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்றது பெரிய தப்பா என்ன அப்படின்னு இங்க தங்கமயில நினைச்சிட்டு கிச்சன்ல வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜி வர ராஜிட்டே கேட்குறாங்க, ஆமா ராஜி, நீ கோச்சிங் சென்டர்லாம் போடியே, எப்படி இருக்கு, எப்படி உனக்கு டீச் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா சொல்லி கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் பரவாயில்லக்கா, ஓரளவு நல்லாதான்க்கா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட எங்க தங்கமயிலும், சரி ராஜி நீ போய் படி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்க, சரிக்கா நான் போறேன்னு சொல்லி தண்ணியை குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி கிச்சன்லேருந்து வெளியில வந்துடுறாங்க. இந்த தங்கமயில் அக்கா கிட்ட போனாலே ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு அமைதியாக ஹாலில் வந்து உட்கார்றாங்க. அப்போதான் இங்கே மீனாவுக்கு ஃபோன் வருது. மீனா அக்காவுக்கு ஃபோன் வருது. மீனா அக்காவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை எடுக்கிறாங்க. ஃபோன் கட் ஆயிடுச்சு. சரி ஃபோனை வச்சுட்டு நம்ம அக்காவை போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி அக்காவை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தா மீனாவை காணோம். எங்கே அக்காவையும் காணோம் அத்தையும் காணோம், ரெண்டு பேரும் எங்கே போனாங்க அப்படின்னு நினச்சிட்டு வீடு ஃபுல்லாக தேடுறாங்க, எங்கேயுமே காணோம். சரி வெளியில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. அந்நேரம் பார்த்து திரும்பவும் செந்தில் ஃபோன் பண்ணுறாரு. என்ன ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, ஃபோனை யாருமே எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி கிச்சனில் இருக்க தங்கமயில் நேராக வெளியில் வராங்க. இதுவும் இங்கே தான் இருக்குது ஃபோனு, இது யார் ஃபோனு என்னன்னு தெரியலேன்னு பார்க்கும்போது செந்தில் ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு. மீனாவோட ஃபோனாக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு சரி நம்மளே அட்டன் பண்ணி விஷயத்த சொல்லுவோம், மீனாவை இல்லைன்னு அப்படின்ட்டு ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஃபோனை அட்டன் பண்ண உடனேயே செந்தில் சொல்கிறாங்க, ஹலோ மீனா, நீ சொன்ன மாதிரியே இப்போ நான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன அப்ளை பண்ண போறாரு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தில் இருக்காங்க. அதுக்குள்ளே எங்கள் செந்தில் மீனா கிட்ட சொல்கிறாங்க, நான் தான் எக்ஸாம் எழுத போகிறேன்னு சொன்னல கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு, அதுக்கான எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டு இருக்கேன், அதுக்கு என்ன எல்லா வேலையும் நான் பார்த்துட்டு இருக்கேன், அதனால தான் உனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு விஷயத்த சொல்லிட்டு செய்யணும்னு தோணுச்சு, அதனால தான் மீனா ஃபோன் பண்ணேன். அதுக்குள்ளே இங்கே ஃபோன் பேசிகிட்டு இருக்க நேரத்திலே செந்தில வந்து கூப்பிடுறாங்க. சார் இங்கே வாங்க ஒரு நிமிஷம்னு சொல்ல, சரி மீனா உள்ளே கூப்பிடுறாங்க, நான் போய் எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணிட்டு வரேன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு உள்ளே போய்ட்றாங்க.
இது என்னது, எதுக்காக தம்பி ஏதோ அப்ளை பண்ண போறேன்னு சொல்லுது? அப்போது இந்த தம்பி எக்ஸாம் எழுத போகுதான், இதுவும் எக்ஸாம் தான் சொன்ன மாதிரி இருந்துச்சு. அப்படி பார்த்தா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு தான், கவர்மெண்ட் ஜாப்புக்கு தான் எக்ஸாம் எழுதி போவாங்க. அப்போது இந்த தம்பி சொல்கிறபடி வீட்டுக்கு தெரியாமல் இதுவும் ஏதாவது வேலை பார்க்குதோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஃபோனை வச்சுட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் கிச்சனில் சமைச்சிட்டே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கிடையில் வெளியில் போன ராஜி கூடவே மீனாவையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. என்ன ராஜி அப்படின்னு இழுத்துட்டு வரும்பொழுது, என்னக்கா ஃபோன் அங்கே அடிச்சுட்டே இருக்காங்க, மாமா அடிச்சுட்டே இருக்காங்கல்ல, ஒரு தடவை கால் அட்டன் பண்ணி பேசுங்களேன், ஏதோ அவசரமாக இருக்க போகுதுன்னு சொல்ல எங்கள் உடனே ஃபோனை வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் ரீச் ஆக மாட்டுது, ஃபோன் போகலை ராஜின்னு சொல்ல, சரி விடுங்கக்கா கொஞ்சம் லேட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கு இடையில எங்கள் தங்கமயிலுக்கு ஒரே குழப்பமாகவே இருக்குது. இங்கே செந்தில் தம்பி சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரியான யோசனையில் இருந்துட்டு இருக்க, இந்த விஷயம் வீட்டில் மாமாவுக்கு தெரியுமா, தெரியாமல் பண்ணிட்டு இருக்காங்களா, வீட்டுக்கு தெரியாமல் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்களேன்னு இங்கே ரொம்ப கோவத்தோட இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா தங்கமயில் நேராக ஹாலுக்கு வராங்க. அந்நேரம் பார்த்து எங்கள் பாண்டியன் மதியம் சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வர பாண்டியன், செந்தில் எங்கப்பா ஆளையே காணும், ஃபோன் பண்ணாலும் போகவே மாட்டுதுன்னு சொல்ல, ஆமாம் மாமா நானும் ஃபோன் பண்ண ஃபோன் போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ டெலிவரி கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பி போனான், ஆனால் இன்னமும் வீடு வந்து சேரலை அப்படின்னு சொல்ல, என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னு இங்கே மீனாவை கேட்க ரொம்ப பதட்டப்படுறாங்க. அப்போ கோமதியும் சரி இருங்க நான் ஒரு நிமிஷம் பண்ணுறேன்னு ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோன் போகலை. அதுக்கு பழனிவேல் சொல்கிறாங்க, எப்படியும் வீட்டுக்கு வந்துட தானே போவான், இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேராக தங்கமயில் வந்துட்டு நேராக ஹாலுக்கு வர இவங்க பேசினதெல்லாம் கேட்டுட்டு எங்கள் மாமா கிட்ட விஷயத்த சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்னப்பா மயிலே எதுக்கு அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து மாமா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு இருக்காங்க. மீனா வேற இருக்காங்களே, மீனா இருந்தா என்ன, நம்ம உண்மையை தானே சொல்கிறோம், எதுக்காக மறைக்கணும், அவங்களும் பதட்டத்தோடு தானே இருப்பாங்க, ஒருவேளை மீனாவுக்கே தெரியாமல் நடந்திருக்கலாம், மீனா கிட்ட கடைசி நேரத்தில் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு செந்தில் ஃபோன் பண்ணப்போ சரி நம்ம அட்டன் பண்ணி மீனா வீட்டில் இல்லைன்னு சொல்லலாம்னு ஃபோன் அட்டன் பண்ணேன், ஆனால் அவர் சொன்ன விஷயந்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னாச்சு செந்திலுக்கு எதுவும் ஆச்சா அப்படின்னு ரொம்ப பதட்டப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, அதெல்லாம் நீ கவலைப்படாத, செந்தில் தம்பிக்கு ஒன்றும் ஆகலை, அதான் ஏதோ பரீட்சைக்காக அப்ளை பண்ண போகிறேன், பரீட்சையில் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன், எனக்கு வேலை கிடைச்சிருன்ற மாதிரிலாம் சொன்னுச்சு. ஆமாம் மீனா, என்ன வேலைக்காக பரீட்சை எழுதிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்க, இதை கேட்ட மீனா ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. இந்த விஷயத்தை இன்னும் நம்ம வீட்டில் கூட சொல்லலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் கேட்குறாங்க, என்னப்பா மயிலு என்ன விஷயத்தை பற்றி அப்படின்னு கேட்க, எனக்கும் தெரியல மாமா, பரீட்சைன்னு தான் சொன்னாரு, எழுதணும், அதுக்காக தான் நான் அப்ளை பண்ண வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, என்ன வேலை எதுக்காகன்னு ஒன்றுமே தெரியலன்னு எங்கள் பாண்டியன் கிட்ட தங்கமயில் சொல்ல, பாண்டியன் மீனாவை பார்க்குறாங்க. மீனாவை பார்த்து முறைக்க, இந்த வீட்டில் நமக்கு தெரியாமல் என்னென்ன விஷயமும் நடந்துட்டு இருக்கு, இப்போ கூட நீ சொல்லி தான் எல்லா விஷயமுமே எனக்கு தெரிய வருது, என்ன கோமதி உனக்கும் தெரியுமா, இல்லை தெரிஞ்சிருந்தும் மறைக்கிறியா, இல்லை உண்மையிலே தெரியாதான்னு கேட்குறாங்க. இப்படி அவங்க கேட்ட உடனே கோமதிக்கு எதுவுமே தெரியல. எனக்கு நீங்கள் சொல்கிறதே புரியலைங்க, என்ன பரீட்சை எதுக்கு, அவன் தான் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்ல, அது இல்லத்த அப்படின்னு மீனா இழுக்க, என்னடி எதுவாக இருந்தாலும் சொல்லுடி அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இங்கே மீனாவும் சொல்கிறாங்க, அது இல்லத்த, அது வந்து என்ன இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்காக தான் அவர் படிக்கணும்னு முடிவு பண்ணி இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டும் இருக்காரு. இப்போ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டா கவர்மெண்ட் வேலை அவருக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும் தன்னு சொல்ல, என்னடி சொல்கிற, நெசமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா தன்னு சொல்ல உடனே இது பாண்டியனுக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்குது. பாண்டியன் உடனே மீனாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. ஏமா மீனா, இந்த வீட்டில் பெரிய மனுஷன்னு சொல்லி நான் இருந்துட்டுருக்கேன், ஆனால் என்னை கேட்காம என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்ய வேண்டியது. கடைசியில் மூஞ்ச பாகமாக வச்சுக்கிட்டு என் முன்னாடி வந்து நின்னா நான் எல்லாரையும் மன்னிச்சு விட்டுறணும் அப்படி தானே? அப்படிதான் இந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் நடந்துட்டுருக்கு. ராஜு டியூஷன் விஷயத்தில் ஆரம்பிச்சு இப்போது இங்கே செந்தில் பரீட்சை எழுதுகிற விஷயம் வரைக்கும் எனக்கு தெரிய மாட்டுது. என்கிட்ட சொன்னால் நான் என்ன சொல்லிட போறேன்னு இப்படி நீங்கள் என்கிட்ட எதையுமே சொல்லாமல் மறைச்சிட்டு இருக்கீங்க. செந்தில் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி அவன் படிக்கிற, அதாவது அவன் கவர்மெண்ட் வேலைக்கு போனான் நான் வேண்டான்னு சொல்ல போறேனா? ஆனால் என்னைய நீ இப்படி நினைச்சிட்டல மீனா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பாண்டியன் சொல்கிறாங்க, அது சரி, இப்போ அவன் கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கதே அவனுக்கு நல்லா தான் வேலை போயிட்டுருக்கு, நல்லா தான் வருமானமும் வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கப்போ அவன் எதுக்காக திரும்ப எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அவன் தனியாக வேலைக்கு போகணும்? அதுவும் இல்லாமல் இவனும் வேலைக்கு போயிட்டானா கடையை யார் பார்த்துக்கிறதுன்னு சொல்ல எங்கள் கோமதி சொல்கிறாங்க, எங்கள் கடையை பார்த்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அதே நேரம் கடையை பார்த்துக்கணுங்கிறதுக்காக இங்கே நல்லா படிக்க வச்ச பசங்களை அந்த கடையில் கொண்டு போய் வேலைக்கு அமர வைக்க உட்கார வைக்கிறது சரியா? கடைக்கு வேலைக்கு ஆள் வேணும்னு எழுதி போடுங்க, யார் வராங்களோ அவங்கள கடைக்கு வேலைக்கு ஆளை வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு இங்கே சரவணன், கதிர், அதுக்கப்புறம் செந்தில்னு எல்லாரையும் கடையில் கொண்டு போய் வச்சுட்டு வேலை பார்க்கலான்னு மட்டும் யோசிக்காதீங்கன்னு எங்கள் கோமதி திட்ட. அதுக்கு பிறகு எங்கள் தங்கமயிலை பார்க்குறாங்க. தங்கமயில் சொல்கிறாங்க எங்கள் தன்னுடைய மாமா கிட்ட, என்ன இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செஞ்சுருக்கலாமாமா, நாங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் இதை சொல்லாமல் செய்யவே மாட்டோம், உங்களுக்கே தெரியும்லன்னு சொல்ல. ஆமாப்பா, ஒரு சட்டையில கரைப்பட்டதுக்கே நீ ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பி விட்டுருந்த, ஆனால் இங்கே அப்படி இல்லையே, உன்ன மாதிரி இந்த வீட்டில் யாருமே இருக்க முடியாதுமான்னு சொல்லிட்டு இங்கே மீனாவை பார்க்குறாங்க. மீனா வந்துட்டு அப்படியே தலை குனிஞ்சு நிற்க, என்னம்மா மீனா, என்ன இன்னும் அடுத்தடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கிறியா? அடுத்தடுத்து இந்த குடும்பத்துக்கு தெரியாமல் என்னென்ன விஷயத்த பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்க அப்படித்தானே? இப்போ செந்தில் வருவான், செந்தில் கிட்ட நானே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்கிறாங்க. அப்போதான் வந்து எங்கள் மீனாவை சொல்கிறாங்க, எனக்கு எந்த அவசியமும் இல்லை மாமா, அவர் எனக்காக யோசிச்சு இந்த விஷயத்த பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, அவருடைய ஆசையை நிறைவேற்றுறது தான் என்னுடைய கடமை, என்னுடைய லட்சியம், அதுதான் என்னுடைய குறிக்கோள் சொல்ல. பேசுறது எல்லாமே நல்லா தான் பேசுகிறேன், ஆனால் நினச்ச நேரத்துக்கு கவர்மெண்ட் வேலையெல்லாம் கிடைச்சிடாதுல்ல, அவன் படிக்கணும், அதுக்கப்புறம் பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் வேலை எங்கே போடுறாங்களோ அப்படின்ற மாதிரி சொல்ல எங்கள் கோமதி சொல்கிறாங்க, எங்கே போட்டால் என்னங்க, நம்ம பையன் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கான்னு சொல்லி நம்மளும் 4 பேர்கிட்ட பெருமையை பேசிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தான் மாமாவுக்கு பயந்துக்கிட்டு இந்த விஷயத்தையுமே சொல்லலை, ஆனால் நானும் சரவணன் மாமாவும் அப்படி கிடையாதுன்னு சொல்ல. ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் குரூப்பில் எல்லா ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணுற ஆளாச்சே, எதுக்கும் பயம் இல்லை, யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. குரூப்பில் அரசி இருக்கா, அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இந்த ஃபோட்டோலாம் பார்த்தா அவள் என்ன நினைப்பா அப்படின்ற பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டீங்க, எல்லாருக்கும் ஃபோட்டோ ஷேர் பண்ணி விட்டுருவீங்க. ஆனால் உங்களை மாதிரி நான் கிடையாதுன்னு சொல்ல. இதுவும் அதுவும் ஒன்றும் இல்லை மீனா, நான் தெரியாமல் ஏதோ என் கைப்பட்டு போயிடுச்சு, ஆனால் அதுக்காக தான் நான் எல்லாருக்கிட்டே சாரி கேட்டுட்டேன்ல, ஆனால் அதுக்கு பிறகும் அதை பற்றி எதுக்கு பேசுறீங்கன்னு சொல்லி தங்கமயிலு கோவப்பட, சரி விடுங்க அப்படின்னு சொல்லி கோமதி சொல்ல, அது எப்படித்த விட முடியும், இந்த விஷயத்த நாளில் மாமாட்ட சொல்லலான்னு இருந்தேன், எப்போதுமே எனக்கு முன்னாடி முந்திக்கிட்டு எதுக்காக இவங்க என் ஃபோனை எடுத்து பேசினாங்க, அந்த ஃபோனை எடுத்து பேசினதுனால தானே உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சது, இந்த விஷயத்தை இப்போ மாமாட்ட வந்து சொல்லிட்டாங்க, ஏன் நானும் ஒவ்வொரு வந்து இந்த விஷயத்தை இவர்கிட்ட சொல்ல மாட்டோமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒவ்வொரு டைமும் இப்படிதான் மீனா சொல்றீங்க, ஆனா ஒரு டைம் கூட எங்க மாமாட்ட நான் சொல்றதுக்கு முன்னாடி வந்து நீங்க சொல்லவே மாட்டீங்களேன்னு சொல்ல, உங்களுடைய அவசர புத்தியை நீங்க உங்க கூட வச்சுக்கோங்க, என்கிட்ட காட்டாதீங்க, எங்களுக்கு எப்போ எந்த நேரம் பார்த்து மாமாட்ட சொல்லணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட தங்கமயிலுக்கும் கோவம் வருது. என்ன மீனா, இந்த வீட்டுக்கு நானும் மூத்த மருமக, ஆனா அதுக்கான மரியாதையை எனக்கு நீங்க எப்போதுமே கொடுத்தது கிடையாது, அக்கானு கூட சொல்லுங்கன்னு நானா கேட்டுதான் வாங்கியிருக்கேன், நீங்களா எனக்கு இது வரைக்கும் எந்த மரியாதையும் கொடுத்ததில்லைன்னு சொல்லி எங்க மீனாவை திட்ட, ஆமாக்கா நான் எதையுமே உங்களுக்கு கொடுத்ததில்லைதான், அப்படியே இருந்துட்டு போகட்டும், எங்க விஷயத்துல தலையிடாதீங்கன்னு உங்கள்கிட்ட நான் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, அப்படிப்பட்ட உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே உடனே பாண்டியன் கோவப்படுறாங்க. என்னம்மா மீனா, என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், முதல்ல இந்த பிரச்சனையத்தோட விட்டுடுங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா உங்களுக்காக தான் இந்நேரம் இந்த விஷயத்தை ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாட்டீங்கல்ல, இப்போ பாருங்க அந்த விஷயத்த சொல்லலை, நம்ம கிட்ட ஏன் சொல்லலை அப்படின்றதானே உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும், உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது மாமான்னு சொல்ல, இதுதான் நேரம்னு சொல்லி எங்க வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி எங்க மாமா கிட்ட அதே விஷயத்தை பத்தி பேசி பேசி அவங்க மனசுல இன்னமும் வன்மத்தை வரவழைக்காதீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்க மீனாவை பார்த்து ரொம்ப கோவப்பட்டு பேசுறாங்க. இங்க பாருங்க மீனா, உங்களை மாதிரியெல்லாம் நான் கிடையாது, எங்க வீட்டுல என்னை இப்படிதான் வளர்த்துருக்காங்க, நேர்மையா இருக்கணும், நியாயமா இருக்கணும், உண்மையா பேசணும்னு, அதனாலதான் நான் உண்மையை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்ல, இதை கேட்ட மீனா இங்க ரொம்ப கொந்தளிச்சு பழனி வேலை பாக்குறாங்க. பழனி வேலைக்கு ஏற்கனவே விஷயம் தெரியும். ஐயோ வசமா வாயை கொடுத்து வாட்டுதே இந்த மயிலு, சும்மாவாது இருக்குதா பாரு அப்படின்ற மாதிரி யோசனையில இருக்க, இங்க பாருங்க மயில் அப்படின்னு சொல்ல, வேண்டாப்பா இருக்கிற பிரச்சனையை பெருசு பண்ண வேண்டாப்பான்னு எங்க பழனிவேல் தலையாட்ட தான் சொல்ல வந்த விஷயத்த சொல்ல முடியாம அமைதியாயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இங்க வந்து பிரச்சனையும் சரி பண்ணிட்டு எங்க கோமதி வந்துட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கு பிறகு பாண்டியனும் இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கு பிறகு கொஞ்ச நேரத்திலேயே இங்க செந்திலும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. உள்ள போன மீனாவை ரொம்ப நேரம் ஆகியும் வெளியில வரல, என்ன இவ எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு எங்க கோமதி போய் பாக்குறாங்க. மீனாவை காணோம், எங்கடி அவ அப்படின்னு சொல்லி எங்க ராஜிட்ட கேட்க, உள்ள ரூம்ல தானே தேடுனாங்க அப்படின்னு சொல்லி எங்க ராஜியும் போய் பாக்குறாங்க. அப்பயும் அவங்கள காணோம். வீடு ஃபுல்லா தேடுறாங்க, மீனாவை காணோம், எங்கேயுமே காணோம், எங்க போனாவன்னு சொல்லி ஃபோன் பண்ணா ஃபோனையும் எடுக்க மாட்றான். என்னமோ தெரியல, மீனாவை காணோம், எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குன்னு சொல்லி உட்காரேன். எங்க தங்கமயில் வராங்க. ஏண்டி அவகிட்ட தேவையில்லாம பேச்சு வச்சு பாவண்டி அவளை அந்த விஷயத்த சொல்லணும்னு தானே இருந்துட்டு இருந்தா, நீ தான் எல்லா விஷயத்துலயும் முந்திக்கிட்டு இப்படி முந்திரி கொட்டையா நடந்துக்கிறேன்னு சொல்லி எங்க தங்கமயில திட்ட எங்க கோமதி வந்து திட்டுறாங்க. அத்தை அவங்க எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, பக்கத்துலதான் எங்கேயாவது போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க செந்தில் வந்து தேடுறாங்க. செந்தில் வந்து தேடியும் மீனா எங்கேயுமே கிடைக்கல. இந்த மாதிரி வீட்டுல பிரச்சனை ஆயிடுச்சுன்னு மாமா ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாருன்னு சொல்லும்போது எங்க ரூம்ல இருக்க பாண்டியன் கிளம்பி வெளியில வராங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல, அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்கு உனக்கு அவ்வளோ கஷ்டமா? நான் என்ன நினைச்சிருப்பேன், நீ ஆரம்பத்துல படிக்காம எனக்கு உதவியா இருக்கணும்னு சொல்லி வேலைக்கு கூட போக வேண்டாம்னு சொல்லி எனக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருந்த, இப்போ உனக்குன்னு ஒரு ஆசை வந்திருக்கு, அதை நீ நிறைவேற்றிக்கணும்னு நினைக்கிறேன், நான் வேண்டான்னு சொல்லலையடா, ஆனா அதுக்காக என்கிட்ட மறைச்சிட்டலன்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாங்க. அப்பா நான் மறைச்சதெல்லாம் தப்பு இல்லை, நான் மறைக்கணும்னு நினைக்கவே இல்லையேப்பா, நான் உண்மையை சொல்லணும்னு தானே நினைச்சிட்டு இருந்தேன். எங்களுக்கு முன்னாடி அந்த உண்மை உங்களுக்கு தெரிய வந்ததுனால நாங்கள் அதை என்னமோ உங்ககிட்ட இருந்து மறைச்ச மாதிரி கிரியேட் பண்ணிட்டாங்க, அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிங்க தங்கமயில பார்க்க, தங்கமயிலுக்கு எதுவுமே பேச்சு மூச்சே வரல, அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இங்க மீனாவை காணோம், நான் போய் தேடிட்டு வரேன்னு சொல்லி வெளி ஃபுல்லா தேடுறாங்க. கோமதி ஃபோன் பண்றாங்க, ஃபோன் பண்ற ஒவ்வொரு நேரமும் மீனா பார்க்கல பார்க்கலன்னு சொல்லும்போது இங்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பதட்டமா போயிடுது. உடனே இங்க புலம்பிட்டு இருக்க கோமதி கிட்ட தங்கமயில் சொல்றாங்க, அத்தை இப்ப நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, மீனா எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, அவங்க மேல அதுவும் இல்லாம அவங்க மேல தப்பு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால அவங்க கிட்ட அவங்களால இப்போ இங்கே வீட்டில் உள்ளவங்க கிட்ட முகம் கொடுத்து பேச முடியல. அதுவும் இல்லாமல் இப்படி வெளியில கிளம்பி போனால் தான் பண்ண தப்ப எல்லாரும் மறந்துடுவாங்கன்னு நினச்சிட்டு தான் இந்த மாதிரி ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனேயே பல்லார்னு ஒரு அறையை இங்கே வந்துட்டு தங்கமயில் கன்னத்திலேயே பல்லார்னு ஒரு அறையை விட்டுறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்கோம் மனசுல, போனா போகுதுன்னு பார்த்துட்டே இருந்தா இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமகளா இருக்கியோ இல்லையோ, ஆனா குடும்பத்துல பிரச்சனை வர்றதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் வரிசையா செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லிங்க திட்ட. இங்க அதுக்கு பிறகுதான் சரவணனும் கதிரும் விஷயம் தெரிஞ்சு வீட்டுக்கு ஓடோடி வராங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது எல்லா விஷயமும் தெரிய வருது. இங்க கன்னத்துல கையை வச்சுட்டு நிக்கிற தங்கமயிலை பாக்குறாங்க. ரொம்ப முறைக்கிறாங்க. என்ன மயிலு, எதுக்காக இப்படி நீ நடந்துகிட்ட? இந்த விஷயத்த அவங்க ரெண்டு பேரும்ல பேசியிருக்கணும், நீ எதுக்கு பேசுற? ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னதுதான், நம்மளுடைய தனிப்பட்ட விஷயத்த மத்தவங்க மூலம், அதாவது மத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்பா கிட்ட சொன்னா உனக்கு அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும், எவ்வளவு வருத்தமா இருக்கும். அதே போல தானே மீனாவுக்கும் இருந்திருக்கும். மீனா இந்த விஷயத்த மறைக்கணும்னு நினைக்கல, வீட்டுல சொல்லணும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நீ சொன்னது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்ல இங்க எதுவுமே தெரியாதது போல தங்கமயில் நின்னுட்டே இருக்காங்க. என்னடி இப்ப பேச பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, என்னமோ உண்மையா இருப்பேன் நியாயமா இருப்பேன் அப்படி இப்படின்னு பேசுன உன்னோட உண்மை என்ன நியாயம் என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க சரவணனும். ஆமாண்டா, இவ பேசாத பேச்சு கிடையாது. நானும் இவளை கொஞ்சம் அமைதியான பிள்ளை, நல்ல பிள்ளையா நல்ல குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளையா நடந்துட்டு இருக்கான்னு பார்த்தா இவ பேசின பேச்சுக்கு பாவம் மீனாவோட மனசு கஷ்டப்பட்டு எங்க போனான்னு கூட தெரியல. இது நாள் வரைக்கும் இந்த வீட்டுல அவ அப்படி நடந்துகிட்டதே கிடையாது. பாவம் இந்த வீட்டுக்கு வந்த இவ மூத்த மருமகளா இந்த வீட்டுக்கு முதல்ல வந்த மருமகளா இருந்தாலும் பொறுப்போட நடந்துகிட்ட பிள்ளைய இப்படி எல்லார் முன்னாடியிலையும் கஷ்டப்படுத்தி இங்க உன் அப்பாவும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. எங்க போனான்னு கூட தெரியலன்னு சொல்ல, இல்லம்மா மீனா எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, எப்படியும் மீனா கிடைச்சிருவாங்க, அதான் செந்தில் தேடி போயிருக்காளான்னு சொல்ல, அம்மா நானும் போய் பார்த்துட்டு வரேன். எங்க கதிரும் கிளம்பி தேடுறதுக்காக போறாங்க. அதுக்கு இடையில எங்க சரவணன் தங்கமயில பாக்குறாங்க. என்ன மயிலு, தவறுகள் எல்லாமே நம்ம பக்கம் இருக்கும்போது அதை பத்தின ஒரு வார்த்தையை அப்பாவுக்கு தெரியவே தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது தெரிஞ்சா வீட்டுல பிரச்சனை வரும், நம்மளை என்ன பண்ணுவாங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி அமைதியா இருந்துட்டு இருந்தேன். ஆனா இங்க யார் மூலமா நமக்கு பணம் கிடைச்சதோ இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சா அமைதியா இருந்துட்ட மீனா கிட்ட இப்படி நீ பேசுனது ரொம்ப பெரிய தப்பு, அதையெல்லாம் தாண்டி உண்மையா இருப்பேன் நியாயமா இருப்பேன், எனக்கு இப்படியெல்லாம் செய்ய தெரியாதுன்னு சொன்ன பாரு, அது இதை விட பெரிய தப்பு. ஏன்னா நீ பண்ண தப்பால தானே நம்ம ஹோட்டலுக்கு வெளியே நின்னோன்னு சொல்ல. இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப அதிர்ச்சியில எங்க பாண்டியன் வந்து சரவணனை பார்க்க, சரவணன் வந்து ஆமாப்பா நாங்க தங்கியிருந்த ஹோட்டலுக்கு 5000 ரூபாய் கொடுத்தோம்னு சொன்னோம்ல, அப்படி நாங்க 5000 ரூபாய் கொடுக்குற அளவுக்கு எங்க அது ஒன்றும் 5000 ரூபாய் கிடையாது, மொத்தம் 26,000 ரூபாய். இங்கே தங்கமயில் பண்ண தப்பால 5000ன்னு சொல்லி புக் பண்ணி அங்கே போனால் அது வெறும் அட்வான்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு இங்கே நம்ம கதிரும் செந்திலும் சேர்ந்து தான் அந்த பணத்தை புரட்டி எனக்காக போட்டு விட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு உண்மையை உங்ககிட்ட மறைக்கணும்னு நினைக்கல, ஆனால் அது தெரிஞ்சா கஷ்டப்படுவீங்கன்னு நினச்சி தானே நாங்கள் மறைச்சிருந்தோம். ஆனால் இப்போ பாருங்க தங்கமயில் பண்ண வேலையால் அதை நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டேன்னு சொல்ல, என்னம்மா மயிலு அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க.
5000 கொடுத்து புக் பண்ணி போயிருக்கா. இந்த வீட்டுக்கு நல்ல பொறுப்பான பொண்ணு, விலை கம்மியாக இருந்தாலும் நல்ல ஹோட்டலாக பார்த்து புக் பண்ணியிருக்கு அப்படின்னு உன்னை பற்றி பெருமையாக எங்கள் மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டையும் நான் ரொம்ப பெருமையாக பேசினேன். ஆனால் எல்லா உண்மையும் தெரிஞ்சு எங்கள் மீனா அப்போ கூட மூச்சு விடாமல் அமைதியாக இருந்தது. ஆனால் இப்போ பாரு, உன் பேச்சை கேட்டு அந்த பிள்ளைய நானும் கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டேன். பாவம் அந்த பிள்ளையோட மனசு கஷ்டப்பட்டதுனால தான் இப்போ வீட்டை விட்டு வெளியில் போகிற அளவுக்கு யோசிச்சிருக்கு. எல்லாம் நான் பண்ண தப்பால தான். இந்த உண்மையை அந்த பிள்ளைய வந்து சொல்லியிருந்திருக்கணும். ஒவ்வொரு தடவையும் நீ வந்து சொல்ல போய் தான் இந்த வீட்டில் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கு. யோசிச்சு பார்க்கும்போது என் மேலேயும் தப்பு இருக்குன்னு தான் தோணுதுன்னு எங்கள் பாண்டியன் வருத்தப்பட்டு நிற்க, இங்கே கோமதி சொல்கிறாங்க, மீனா மட்டும் வீட்டுக்கு திரும்பி வரல, அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்ல இங்கே சரவணனை பார்க்குறாங்க. நான் இதில் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லைம்மா, ஏன்னா எங்கள் தங்கமயில் மேலே ரொம்ப பெரிய தப்பு இருக்குது, தப்பே தங்கமயில் மேலே தான் இருக்குது. அப்படி இருக்கப்போ அவளுக்கு சப்போர்ட்டாக நின்று என்னால் பேசக்கூட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் தங்கமயில் ரொம்ப வருத்தப்பட்டு நிற்க, எங்கள் பாண்டியனும் எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. கூட அங்கே நிற்கிற கோமதியும் வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக திட்டுறது மட்டும் இல்லாமல் இங்கே மீனா வராமல் நீ இருக்கவே கூடாதுன்னு வேற சொல்லிட்டாங்களேன்னு அந்த பதட்டத்தில் தான் இங்கே தங்கமயில இருந்துட்டு இருக்காங்க. வெளியில போன மீனாவை தேடி அலையிற செந்திலுக்கு இங்கே மீனா பாவம், மீனா என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால அந்த குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா. ஒன்று அப்பாவால், இல்லைன்னா இங்கே அண்ணியால், இவங்க ரெண்டு பேரால அவளுக்கு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு. பாவம் அம்மாவுக்காக யோசிச்சு தான் அந்த வீட்டில் இருந்துட்டு இருக்கோம். அம்மா மட்டும் ஒரு வார்த்தை சொல்லட்டும், இந்த வீட்டை விட்டு நாங்கள் உடனே கிளம்பி வெளியில போயிடுவோம். வெளியில போனாலாவது இங்கே மீனா சந்தோஷமா இருப்பா, நானும் எனக்கு பிடிச்ச வேலையை பார்த்துட்டு நாங்கள் எங்கள் குடும்பத்தை கவனிச்சிட்டு இருப்போம் அப்படின்னு நினச்சி இங்கே செந்திலும் யோசிக்கிறாங்க. அதே நேரம் எங்கள் வீட்டில் இருக்க கோமதியும் மீனா மட்டும் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் மீனாவையும் இங்கே செந்திலையும் நம்ம தனியாக அனுப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும்னு நினச்சி தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்கே கொண்டாந்து வச்சோம். ஆனால் தங்கமயில் பண்ணுற வேலையால் இந்த குடும்பம் நாளாக பிரிஞ்சிடும் போல. ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே செந்திலும் மீனாவையும் வெளியில் அனுப்பி போயிடுவோம். ஆனால் திரும்ப இந்த வீட்டுக்கு அவங்க ஒன்றா வரும்பொழுது இங்கே செந்தில் சாதிச்சுட்டு அவன் பரிச்சை எக்ஸாம் எழுதி அவன் நல்ல வேலைக்கு போனதுக்கு பிறகுதான் இந்த வீட்டுக்கு வரணும். அது வரைக்கும் அவங்க இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானு எங்கள் பாண்டியனை கூட கேட்காம கோமதி ஒரு பெரிய முடிவாக எடுத்திருக்காங்க. அதே போலதான் எங்கள் செந்திலும் அதே ஒரு முடிவோட தான் எங்கள் மீனாவையும் தேடிட்டு இருக்காங்க. மீனாவும் ஒரு கோவிலில் இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சிருது. இப்போ கோவிலுக்கு தேடி வேகமாக ஓடுறாங்க. இங்கே வீட்டில் இருக்க பாண்டியன் வெட்கப்பட்டு அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு இருக்க, இங்கே அடி வாங்கின தங்கமயிலுக்கு எதுவுமே புரியலை. இங்கே அத்தை சொல்கிற மாதிரி நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் அதே நேரம் நம்ம வீட்டை விட்டு வெளியில் போனாலும் நல்லது தான், மாமா நம்ம கூட இருப்பாரே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே தங்கமயிலை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற எண்ணமும் இல்லை. அதே நேரம் இங்கே தங்கமயிலே போனாலும் கூட சரவணனையும் அனுப்பி வைக்கிற ஒரு எண்ணமும் இங்கே கோமதிக்கு கொஞ்சம் கூட இல்லை.